டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் அவர் இறப்பு, அவரோட இறப்பு வந்து Malaysia இந்தியர் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு. ஏன்னாக்கா அவர் பல விஷயங்கள் செஞ்சுருக்காரு. அவர் வந்து ரொம்ப பேசாத ஒரு மனிதன் இருந்த போதிலும் அவர் பல விஷயங்களை வந்து இந்திய சமுதாய வ- வளர்ச்சிக்கு செஞ்சுருக்காரு. அந்த வேலையில் எங்கள் பிபிபியின் துக்கத்தை வந்து அஹ், அவங்க குடும்பத்தினருக்கு சொல்லி அவரோட ஆத்மா அஹ், சாந்தி அடையணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
அவர் ஒரு நல்ல நல்ல தலைவர், நல்ல ச- சமுதாயத்துக்கு ரொம்ப செஞ்சார். உங்களுக்கு தெரியும், ஆஹ், தேசிய தலைவர் மட்டும் இல்லை, அவர் வந்துட்டு ரொம்ப நாளாக கட்சியில் வந்து துணைத் தலைவர், ட்ரெஷரராக இருந்திருக்காரு, பார்லிமெண்ட்ரி செக்ரட்டரியாக இருந்திருக்காரு, திம்பாலான் மந்திரியாக இருந்திருக்காரு ரொம்ப ரொம்ப வருஷமாக. அப்புறம் கடைசியில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி வந்து ரெண்டு மினிஸ்ட்ரியில் வந்து மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம கட்சிக்கு அவர் உண்மையிலேயே ரொம்ப சேவை செஞ்சுருக்காரு. ஆ, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் அவங்க குடும்பத்துக்கு வந்து நம்மளோட கொண்டுலன்சஸ் தெரிய தெரிய வைக்கிறோம். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மயக்கா எல்லாரும் எல்லாரும் இன்றைக்கி இங்கே இருக்கிறோம். ரொம்ப பேர் மயக்கா உறுப்பினர்கள்லாம் இங்கே இன்றைக்கி இங்கே இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் அவர் ஒரு இது ஒரு அவர் வந்து நம்ம மனசுக்குள்ளே எப்பொழுதும் இருப்பார். அவர் ஒரு நல்ல தலைவர். நம்ம கூட நம்மெல்லாம் ஒன்றா ஒரு ஆ, எனக்கே வந்து அவருக்கு முப்பது வருஷத்துக்கு மேலே பழக்கம். நல்ல மனிதர், நல்லா எல்லாரும் கூட பழகுவார், கோச்சிக்க மாட்டார், ஒருத்தையும் ஏச மாட்டார். இதுதான் என்னோட என்னோட மைண்டில் பார்த்தீங்கன்னா, என்னோட மனசில் பார்த்தீங்கன்னா இதுதான் அவ- அவரோட ஸ்ட்ரென்த். நான் பார்த்து அஹ், ஒருத்தரும் அவர் ஏசுனதில்லை, ஒரு ரஃபாக பேசுனதில்லை. இப்போல்லாம் நல்லா தான் பேசுவார், பாயிண்டை நல்லா கொடுப்பாரு, ரொம்ப டைரக்ட். அதனால் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். May soul rest in peace. அவங்க ஃபேமிலிக்கு நம்ம கொண்டோலன்சஸ் அண்ட் அவங்க சார்பால் நிச்சயமாக கடவுள் அவரை ஒரு நல்ல இடத்துல வச்சுக்குவாரு நான் நம்புகிறேன்.
எங்களுடைய நெருக்கமான தொடர்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டுக்கு பிறகு தொடங்கியது. அதாவது அவர் டத்தோஸ்ரீ அவர்கள் தேசிய துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட போட்டியிட்டு வென்ற பிறகு எங்களுடைய உறவு ஒரு அணுக்கமான உறவாக இருந்தது. நல்ல மனிதர், சமுதாயத்தை கருத்தில் கொண்டு சேவையாற்றிய ஒரு தலைவர். அவருடைய தலைமைத்துவத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்திய சமுதாயத்துக்காக தொடக்கப்பட்டு இன்று வரை பார்த்தீங்கன்னாக்கா செயலில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக நம்ம மித்ராவை சொல்லலாம். ஸோ மித்ரா வந்து மூன்று ஆறு காலத்தில் தொடங்கப்பட்டது, செடிகள் தொடங்கப்பட்டது தொடங்கப்பட்டு இன்று சிறப்பாக இந்திய சமுதாயத்துக்கு அது அந்த ஒரு இயக்கம் செயல். அது மாதிரி நிறைய இயக்கங்கள் அவர் தலைமைத்துவத்தில் தொடங்கப்பட்டது.
எல்லோருடையும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடிய ஒரு தலைவர். கோவப்பட்டு யாரையும் ஏச மாட்டார். அவரோட இணைந்து சேவையாற்றுறதை வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு நமக்கு. கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டுகள் வந்து சற்று உடல் நலம் குறைவாக இருந்த பட்சத்தில் இன்று நம்ம விட்டு போய்விட்டார். இருந்தாலும் வந்து எல்லார் மனதிலும் வந்து கண்டிப்பாக அவர் நிலையாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன்.